அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திரௌபதி மற்றும் ருத்ர தாண்டவம், பகாசூரன் திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் அண்மையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட செய்தி நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசிய அந்த செய்திதான் தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த திராவிட அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அவர் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு கைது செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபட்டது. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, பஞ்சாமிரதத்தில் மாத்திரைகள் கலக்கப்படுவதாகவும் அதுவும் செவி வழி வந்த செய்தியாகத்தான் அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், இது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று செவி வழி செய்தியாகத்தான் அவர் சொல்கிறாரே தவிர அதை உறுதியாக சொல்லவில்லை. அப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்று அவர் குற்றச்சாட்டவில்லை. செவி வழி செய்தி என்பது வருகின்ற தகவலை, அதாவது அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலை அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் மீது திட்டமிட்டு ஒரு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அவரை கைது செய்யுமேயானால், அண்மையில் பழனி முருகன் கோவிலில் இருப்பது முருகனே கிடையாது, அது போகர் என்று அவதூறு கருத்துக்களை பரப்பிய, இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் வகையில் அவதூறு பரப்பிய சுகி சிவத்தை ஏன் கைது செய்யவில்லை இந்த காவல்துறையும் தமிழக அரசும்? எத்தனையோ கோடான கோடி முருக பக்தர்கள் பழனி சென்று முருகனை வழிபட்டு வரக்கூடிய காலத்தில் அங்கு முருகரே கிடையாது என்று ஒரு அவதூறு கருத்து தானே அது. எப்படி முருகன் கிடையாது என்று அவர் சொன்னார், அதற்கான சான்றுகள் என்ன இருக்கிறது என்றெல்லாம் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை விசாரணை நடத்தி எதன் அடிப்படையில் நீங்கள் முருகன் இல்லை என்று சொல்லி சொன்னீர்கள் என்று அவரிடம் கேட்டிருக்கலாம். ஆனால் திராவிட பேச்சாளர் சுகி சிவத்தை எல்லாம் விசாரணைக்கு அழைத்து விசாரணை நடத்தாமல் அவரை கைது செய்யாமல் செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டு சொன்ன ஒரு இயக்குனரை இந்த தமிழக அரசும் காவல்துறையும் கைது செய்கிறது என்றால் இது எப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம்? கருத்து சொல்வதற்கு கூட தமிழகத்தில் கருத்து சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் இப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது கருத்து சுதந்திரத்திற்காக வாய்கிழிய பேசிய திமுக கூட்டம் இன்று ஆட்சியில் நடக்கக்கூடிய குறைகளை குற்றங்களை எடுத்து சமூக வலைதளங்களில் பேசினால் அவர்கள் மீது கைது நடவடிக்கை என்று சொன்னால் நீங்கள் எத்தனை பேரை கைது செய்வீர்கள்? ஆட்சியில் நடக்கக்கூடிய குற்றங்களையும் அவலங்களையும் மக்களிடத்திலே எடுத்து சொல்லக்கூடாதா? சொன்னால் அது சட்டவிரோதமா? அதற்கு கைது செய்யப்படுவார்களா?
நீங்கள் எத்தனை பேரை கைது செய்வீர்கள்? நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இதே அதிமுக அரசாங்கம் ஒரு சில நபர்களை, கருத்து பேசிய நபர்களை கைது செய்து விட்டார்கள் என்று நீங்கள் போட்ட கூச்சல் எல்லாம் இப்போது எங்கே போனது? இயக்குனர் மோகன்ஜி மீது வன்மம் கொண்டு அவர் ஒரு சமுதாயத்தினுடைய பின்னணியில் இருக்கிறார் என்பது தெரிந்தும் அவரை எப்படியாவது நசுக்க வேண்டும் என்று ஒரு பொய் வழக்கை அவர் மீது புனையப்பட்டு அவர் கைது செய்யப்படுகிறார். பின்பு அன்றைய தினம் மாலையே அவர் நீதிபதி அவர்களால் விடுதலை செய்யப்படுகிறார். கைது செய்யும் பொழுது அவருடைய வீட்டிற்கும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. அரை நிர்வாணத்துடன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடைகளை மாற்றுவதற்கு கூட இந்த காவல்துறை அனுமதிக்கவில்லை. யாரை திருப்திப்படுவதற்காக காவல்துறை இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறது? சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை எல்லாம் காவல்துறை பார்ப்பது கிடையாதா? நரேந்திர மோடி அவர்களை எந்த மாதிரியான அருவருக்கத்தக்க வார்த்தைகள் பேச முடியுமோ அப்பேற்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறார்களே, இது பற்றியெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா? பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றியெல்லாம் எவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் பேசுகிறார்களே, இது பற்றியெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா? ஆனால் ஒரு கருத்தை முதலமைச்சர் மீதோ அல்லது உதயநிதி மீதோ அல்லது கோபாலபுரத்தின் குடும்பத்தின் மீதோ ஒரு கருத்தை பேசிவிட்டால் உடனே கைது. இது எந்த மாதிரியான ஒரு ஆட்சி? செவிவழி செய்தியை சொன்ன மோகன்ஜி கைது என்றால் சுகி சிவத்தையும் தானே கைது செய்திருக்க வேண்டும். ஏன் சுகி சிவத்தை கைது செய்யவில்லை? ஏனென்றால் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஜால்ரா போடுகின்ற வேலையை சுகி சிவம் செய்வதால் அவர் கைது செய்யப்படவில்லை. பழனி திருக்கோவிலுடைய இந்து அறநிலைத்துறையினுடைய ஆணையர் சுகி சிவத்தின் மீது ஏன் புகார் கொடுக்கவில்லை? நீங்கள் எப்படி பழனியில் இருக்கக்கூடியது முருகர் இல்லை என்று சொன்னீர்கள்? இதனால் இந்துக்கள் மனது மிகவும் புண்படுத்தும் வகையில் இருக்கிறது. கோடான கோடி பக்தர்கள் இதனால் வேதனை அடைந்திருக்கிறார்கள் என்றல்லவா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், அவரை விசாரணைக்கு உட்படுத்தியிருக்க வேண்டும். திராவிட மாடல் அரசுக்கு ஜால்ரா அடிப்பவர்களாக இருந்தால் இந்த அரசு எதையும் கண்டுக்காது. அதுவே செவி வழி செய்தி சொன்னவர்கள், அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி பேசக்கூடியவர்கள் மீதெல்லாம் பொய் வழக்கு புனையப்பட்டு அவர்கள் சிறையில் அடைப்பதென்றால் இந்த ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேர் வந்துவிடுமா? எத்தனை நாள் இந்த அவலங்கள் எல்லாம் அரங்கேறப் போகிறது? இந்த காணொலி பார்க்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த திராவிட மாடல் அரசு என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கான அரசு அல்ல.
இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் இப்பேற்பட்ட மக்களுக்கான அரசு அல்ல. இந்த அரசு என்பது இந்து பண்டிகைகளை புறக்கணிக்கக்கூடிய ஒரு அரசு. அதுவும் குறிப்பாக இந்து மக்கள் மீது ஒரு வன்மம் கொண்ட ஒரு அரசு. அதுவும் குறிப்பாக பிராமணர்கள் மீது வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு அரசு. இந்த அரசு என்பது கோபாலபுரத்தினுடைய குடும்பம், அதனுடைய வாரிசுகள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அரசு. எமர்ஜென்சி காலத்தை பேசக்கூடிய திமுக இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறது? கருத்து சொல்பவர்கள் மீது ஒரு எமர்ஜென்சியை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அரசை யாரும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது, உடனே தூக்கி ஜெயில போடு. அரசை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதா? ஆரோக்கியமான விமர்சனம் இருந்தால்தான் அரசியல் செய்ய முடியும். விமர்சனம் இல்லாமல் அரசியல் இங்கே தமிழகத்தில் கிடையாது. ஏன், இந்தியா முழுவதுமே விமர்சனங்கள் இல்லாமல் அரசியல் இல்லை. ஆனால் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் பொய் வழக்கெல்லாம் போட்டு நீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. கருத்து சுதந்திரம் பற்றி இனி திராவிட முன்னேற்ற கழகம் பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.